ஐம்பதுகளின் முற்பகுதியில் ஜெயலலிதாவின் சித்தி வித்யாவதியும் தாய் சந்தியாவும் ஆளுக்கு ஒரு திசையில் சினிமா வாய்ப்புகளை மறுக்காமல் ஓடிக்கொண்டிருந்தனர். பிள்ளைகள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் அதிகாலை நேரத்தில் சந்தியா படப்பிடிப்புக்கு புறப்பட்டு போய்விடுவார். வீடு திரும்பும்போது இதே சூழல்தான். பல நாட்கள் பல மாதங்கள் இதே நிலைதான். இந்த காலகட்டத்தில் ஜெயலலிதாவையும் அவரது சகோதரனையும் கவனித்துக் கொண்டது வேலையாட்கள் தான். மாதவன் என்பவர் அவர்களை கவனிக்கும் பொறுப்பில் இருந்தார். கார் டிரைவர் முதல் கார்டியன் வரை அவர்தான் எல்லாமே. குழந்தைகள் கேட்பது எதுவானாலும் உடனே அவற்றை வாங்கி தர வேண்டும் என்பது அவருக்கு இட்ட பணி. அதை தவிர பிள்ளைகளுக்கென கார் ஒன்றை வாங்கியிருந்தார் சந்தியா. பள்ளியிலிருந்து திரும்பியதும் மாலையில் காரில் கடற்கரையை வலம் வருவார்கள் ஜெயலலிதாவும் அவரது சகோதரனும். லாலர் ஹார்டி படங்கள் திரையிடப்பட்டிருந்தால் அன்று கொண்டாட்டம்தான் ஜெயலலிதாவுக்கு. குழந்தைகளுக்கென தனி சமையல்காரரையும் நியமித்திருந்தார் சந்தியா. எல்லாம் இருந்தாலும் அது அம்மாவுக்கு ஈடாகுமா? ஜெயலலிதாவுக்கு சோகம் ஏற்பட ஆரம்பித்தது. பிள்ளைகளை கவனிக்க முடியாத வருத்தம் சந்தியாவின் மனதுக்குள்ளும் இருந்தது. பிள்ளைகளுக்காக சினிமா வாய்ப்புகளை கை கழுவ முடியாது. சினிமா வாய்ப்புகளுக்காக பிள்ளைகளையும் விட்டுவிட முடியாது. முன்பின் தெரியாத யாரிடமோ குழந்தைகள் வளர்வதை விட உறவுகளிடம் வளரட்டும் என ஒரு நாள் தீர்க்கமாக முடிவெடுத்தார் சந்தியா. மீண்டும் பெங்களூரு பயணப்பட்டார்கள் ஜெயலலிதாவும் அவரது அண்ணனும். சென்னை டு பெங்களூரு கார் பயணம். அம்மாவுடனேயே எப்போதும் வசிக்க வேண்டும் என்கிற ஆசையும் கனவும் ஜெயலலிதாவின் கண்களில் உதிர்த்த கண்ணீரில் கரைந்து வழிந்து கொண்டிருந்தன மௌனமாக. இரண்டே வருடங்களில் சென்னை வாழ்க்கை முடிவுக்கு வந்ததும் இனி தாயை பிரிந்திருக்க வேண்டிய சூழலும் சேர்ந்து வேதனை தந்தாலும் ஜெயலலிதாவின் மனது அந்த சிறு வயதிலும் அதை ஏற்கும் பக்குவத்தை பெற்றிருந்தது. அதற்கு காரணம் சில மாதங்களுக்கு முன்பு நடந்த அந்த சம்பவம். அதைத் தொடர்ந்து அம்மா தந்த அறிவுரையும். எந்த ஒரு ஏமாற்றத்திலும் உன்னை இழந்து விடாதே. எந்த விஷயமும் நிரந்தரம் என்று நினைத்து உன்னை ஏமாற்றிக் கொள்ளாதே. சந்தியாவிடமிருந்து ஜெயலலிதா இந்த அறிவுரையை பெற காரணமான அந்த சம்பவம் நிகழ்ந்தது சில மாதங்கள் தான் ஆகியிருந்தன. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு குண்டூசி பத்திரிகை அன்றைய சினிமா பிரபலங்கள் வீட்டு குழந்தைகளிடையே போட்டி ஒன்றை நடத்தியது. அறிவு, திறமை, அழகு இவற்றின் அடிப்படையில் சிறந்த குழந்தையை தேர்ந்தெடுத்து முதற் பரிசு வழங்குவதே அந்த போட்டி. நடிகை சந்தியா வீட்டுக்கு நிருபர் குழு சென்றது. மற்ற பிரபலங்களின் வீடுகளில் நிருபர் குழுவுக்கு ஏற்பட்ட எந்த சங்கடமும் சந்தியாவின் வீட்டில் நிகழவில்லை. புகைப்படக்காரருக்கு சிரமம் தராமல் தானே விதவிதமான உடைகளை அணிந்து போஸ் தந்தார் ஜெயலலிதா. இன்னும் ஆச்சரியமாக வீட்டில் இருந்த கித்தார் இசைக்கருவியை எடுத்து மடியில் அமர்த்தி அதை இசைப்பது போலவும் போஸ் தந்து, அங்கிள் இப்படி எடுத்தால் நல்லா இருக்கும் என அவர்களை ஆச்சரியப்பட வைத்தார். மகளின் முதிர்ச்சியான செய்கைகளை சந்தியா ஒரு ஓரமாக நின்று முகத்தில் பெருமிதம் படர கவனித்துக் கொண்டிருந்தார். நறுக்கு தெரித்த ஆங்கிலம், துரு துரு செய்கை, எதை கேட்டாலும் சட்டென பதில். விடைபெறும் வேளையில் நிருபர் சொன்னார், பாப்பா நீ தான் வின் பண்ண போற, எனக்கு இப்பவே தெரிஞ்சிடுச்சு என்று நிருபர் சொல்லி சென்ற இந்த வார்த்தைகள் ஜெயலலிதாவுக்கு தனக்கு தான் பரிசு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையை பலமாக ஏற்படுத்தியிருந்தது. பள்ளி தோழிகளிடம் எல்லாம் அது பற்றி சொல்லி பெருமிதப்பட்டார் அம்மு. போட்டி முடிவுகள் வெளியாகின. ஜெயலலிதாவுக்கு ஏக அதிர்ச்சி. முதற் பரிசுக்கு இன்னொரு பிரபல நடிகையின் குழந்தை தேர்வாகி இருந்தது. இப்படி குண்டூசி அந்த சின்ன இதயத்தை குத்திவிட்ட வருத்தம் ஜெயலலிதாவுக்கு பல நாட்கள் இருந்தது. மகளை ஏமாற்றத்திலிருந்து மீட்பதற்காகவே ஒரு நாள் படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு மகளை அழைத்து கொண்டு அன்றைக்கு முழுவதும் சென்னையை ஒரு முழு சுற்றி சுற்றி காட்டி மகிழ்வித்தார் சந்தியா. அன்றிரவு வீடு திரும்பிய பின் ஜெயலலிதாவுக்கு தன் கையாலேயே உணவு ஊட்டியபடி சொன்ன அறிவுரைதான் அது. அந்த சம்பவத்தையும் அம்மா சொன்ன அறிவுரையும் திரும்ப திரும்ப மனதுக்குள் ஓடவிட்டு கொண்டிருந்த ஜெயலலிதா பெங்களூரில் தாத்தா வீட்டு வாசலில் கார் வந்து நின்றபோது அயர்ந்து தூங்கிவிட்டிருந்தார். பெங்களூரு பிஷப் காட்டன் பள்ளியில் ஜெயலலிதாவும் அண்ணனும் சேர்க்கப்பட்டனர். சில நாட்கள் தான் அம்மாவின் நினைவு, தோழிகள் சேர்ந்ததும் ஏக்கம் குறைந்தது. எம்ஜிஆரின் முதற் படத்தை இயக்கிய அமெரிக்க இயக்குநர் எலிசா டங்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவை மரியாதை நிமித்தமாக தலைமைச் செயலகத்தில் சந்தித்தார். சந்திப்புக்கு பின் பத்திரிகையாளர்கள் சந்தித்த அவர் ஜெயலலிதா பற்றி பேசியதில் ஆச்சரியமாக குறிப்பிட்ட ஒரு விஷயம் ஜெயலலிதாவின் ஆங்கில புலமை. நான் அமெரிக்கனாய் இருந்தபோதும் கொச்ச ஆங்கிலம் தான் பேசினேன். ஆனால் உங்கள் முதல்வர் ஜெயலலிதா என்னை விடவும் மிக அழகான நேர்த்தியான ஆங்கிலத்தில் என்னுடன் பேசியது ஆச்சரியம் அளித்தது. நீங்கள் ஒரு திறமைசாலியைத்தான் முதல்வராக பெற்றிருக்கிறீர்கள் என்றார் டங்கன். அமெரிக்கரான எலிசா டங்கனாலேயே பாராட்டப்பெற்ற ஜெயலலிதாவின் ஆங்கில புலமைக்கு அடித்தளமிட்ட இடம் பெங்களூரு பிஷப் காட்டன்ஸ் பள்ளிதான். இதை நடிகையான பின் ஜெயலலிதாவை ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார். பெங்களூரு நாட்கள் அழகாகவே நகர்ந்தன ஜெயலலிதாவுக்கு. ஆனால் அதே பள்ளியில் அவர் செய்த ஒரு காரியம் எவ்வளவு குறும்புத்தனமானது தெரியுமா? இரும்பு பெண்மணி என பெயர் எடுத்த அவர் தன் பள்ளி நாட்களில் மகா குறும்புக்காரி என்றால் நம்புவதற்கு சிரமமாகத்தான் இருக்கும். பிஷப் காட்டன்ஸ் பள்ளியில் படித்தபோது ஒரு முறை அவரது குறும்புத்தனம் எல்லை மீறி போனது. அதற்கு தண்டனையும் கிடைத்தது. தீபாவளிக்காக அம்முவின் பள்ளியில் ஒரே ஒரு நாள் தான் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. அருகில் இருந்த கார்ப்பரேஷன் பள்ளிக்கோ மூன்று நாட்கள் விடுமுறை. இது அம்முவுக்கும் மற்ற தோழிகளுக்கும் கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த வாத்தியாருங்களுக்கு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதை பிடிக்காதே, இதுக்கு ஒரு பாடம் புகட்டணும் என அவர்கள் திட்டமிட்டனர். கரார் மனிதரான சமஸ்கிருத ஆசிரியரை அதற்கு பலிகடாக்கினர். அன்று தீபாவளிக்கு முதல் நாள் வகுப்பறையில் நாற்காலியில் உட்கார்ந்து லேசான தூக்கத்தில் இருந்த ஆசிரியருடைய காலில் சக்கரம் பொருத்தப்பட்ட காலணியை சாமர்த்தியமாக பொருத்திவிட்ட ஜெயலலிதா தலைமையிலான தோழிகள் நாற்காலிக்கு அடியிலே இரண்டு சரம் பட்டாசையும் வைத்து யாரும் பார்க்காத நேரத்தில் அதை கொளுத்திவிட்டு வெளியே ஓடி வந்துவிட்டனர். பட்டாசு வெடிக்க ஆரம்பித்த அடுத்த நொடியே ஆசிரியர் அலறி அடித்தபடி எழுந்து ஓட முயற்சித்தார். காலில் சக்கரம் பொருத்தப்பட்ட காலணியோ அவரை எங்கே இழுத்துச் செல்ல? சார்லி சாப்ளின் காமெடி காட்சி ஒன்று நிஜமாகவே அரங்கேறிக் கொண்டிருந்தது. ஜன்னல் வழியே இதை பார்த்து கரார் மனிதரை காமெடி பீஸாக்கிவிட்ட குஷியில் ஜெயலலிதாவும் தோழிகளும் விழுந்து விழுந்து சிரித்துக் கொண்டிருந்தனர். விஷயம் பள்ளி நிர்வாகத்துக்கு போனது. மாணவிகளின் செய்கையால் அவமானமடைந்த ஆசிரியர் மற்ற மாணவிகளை விட்டுவிட்டு புரட்சித் தலைவியை மட்டுமே அடையாளம் காட்டினார். அப்புறம் என்ன, செய்த குறும்புக்கு சமஸ்கிருத ஆசிரியர் கையாலே ஆறு பிரம்படிகள் வாங்க வேண்டும் என தலைமை ஆசிரியர் தீர்ப்பு எழுதினார். அநேகமாக பள்ளி வாழ்க்கையில் ஆசிரியர் கையால் அம்மு அடி வாங்கியது அதுதான் முதலும் கடைசியுமான சம்பவம். பள்ளி காலத்தில் நடந்த இன்னொரு சம்பவம் அம்முவின் மனதில் பதிந்த ஒன்று. சிக்கலான மற்றும் நெருக்கடியான நேரங்களில் பயந்து தயங்கிக் கொண்டே நிற்கக்கூடாது. சமயோசிதமாக அதே வேளையில் துணிந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும். துணிச்சலான அந்த முடிவே நல்ல தீர்வாக அமையும் என்கிற எண்ணம் இந்த சம்பவத்தின் மூலம்தான் அவர் மனதில் அழுத்தமாக விழுந்தது.
பெங்களூரில் படித்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் பள்ளியின் பின்புறம் இருந்த திறந்த வெளியில் தோழி ஒருவருடன் நடந்து கொண்டிருந்தார் ஜெயலலிதா. புல்வெளியில் அமர்ந்து படிக்கலாம் என தோழி சொல்ல இருவரும் அமர்ந்தனர். தோழி படிக்க ஆரம்பித்த நேரம் அவளுக்கு சிறிது நேரத்தில் ஏதோ ஒன்று பளபளவென நெளிவதைக் கண்டார் ஜெயலலிதா. அடுத்த நிமிஷமே அலறினார். ஆ, அது பச்சை பாம்பு. தோழியும் அலறியபடி அதிர்ந்து நிற்க எப்படித்தான் அப்படி ஓ ஒரு வேகம் வந்ததோ ஜெயலலிதாவுக்கு. ஒரு கையால் தன் தோழியை மின்னல் வேகத்தில் பின்னுக்கு இழுத்து தள்ளி மறு கையால் அந்த பாம்பின் வாலை பிடித்து தூர வீசி எறிந்தார். எல்லாமே ஒரு சில வினாடிகளுக்குள் நடந்து முடிந்து விட்டன. தோழி காப்பாற்றப்பட்டு விட்டார் என்பது தெரிந்த பின்தான் அவர் சகஜ நிலைக்கு திரும்பினார். இதையெல்லாம் செய்தது நான் தானா என்கிற ஆச்சரியம் மட்டும் அவரிடமிருந்து விலகவில்லை. ஒருவேளை அவர் மட்டுமே தனியே இருந்திருந்தால் பாம்பை கண்டதும் ஓடிப்போயிருப்பார். ஆனால் தன்னுடைய தோழி ஆபத்தில் சிக்கியிருக்கையில் அவளை தனியே விட்டு செல்வது முறையல்ல என்கிற எண்ணத்தில் ஆபத்துக்கு அஞ்சாமல் துணிந்து ஒரு முடிவெடுத்தார். தோழியை காப்பாற்றினார் ஜெயலலிதா. இப்படி பல பல அனுபவங்களுடன் பெங்களூர் வாழ்க்கை நகர்ந்தாலும் அம்மாவோடு இல்லாத சோகம் அவ்வப்போது ஜெயலலிதாவின் மனதில் எட்டி பார்க்கவே செய்தது.